இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். சுவிசேஷ நற்செய்தி கூறிட விரைந்தே புறப்படுவோம். இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். சுவிசேஷ நற்செய்தி கூறிட விரைந்தே புறப்படுவோம். நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று corinthians பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பை குறித்து தியானிக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவின் அன்பு எல்லோரையும் நேசிக்கிறது, பாரபட்சமற்று எல்லோரையும் நேசிக்கிறது, நேசிப்பதினாலே இரக்கம் பாராட்டுகிறது. நாம் இந்த வாரத்திலே குறைவுள்ள மக்களை குறித்த கரிசனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஓய்வு நாளிலே தியானித்து தியானிக்க துவங்கியிருக்கிறோம். குறைவு அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டு விதமான குறைவுகள் இருக்கிறது. ஒன்று ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, இன்னொன்று ஸ்பிரிச்சுவல்லி ஹேண்டிகேப்டு. ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு கூட ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா சுகப்படுத்துகிறாரு. அப்படியே இருந்தால் கூட ப்ராப்ளம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஸ்பிரிச்சுவல்லி ஹேண்டிகேப்டு, நாம் ஃபிசிக்கல்லி ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்க இப்போ ஃபிசிக்கல்லி சேலஞ்சு அப்படின்னு சொல்லணும். அப்படி இருக்கிறவங்க மேலே கரிசனை கொண்டு நம்மளால் இயன்றது செய்யலாம். ஒருவேளை ஒரு ஆண்டவர் சிலருக்கு குணம் கொடுக்கலாம், சுகம் கொடுக்கலாம். சில பேர் இறுதி வரையும் அதே குறைவோடு கூட வாழ்ந்து மடிக வாழ்ந்து மண்ணை விட்டு செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பரத்தில் இடம் உண்டு. அவங்க பரிசுத்தமாக வாழ்ந்தாங்கன்னா ஃபிசிக்கலாக குறைவு இருந்தால் கூட பரத்தில் இடம் உண்டு. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இரண்டு கண்களை உடையவன் வந்து பரிசுத்தம் இல்லைன்னா ஒரு கண் கூட கண் வந்து பரிசுத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்று கண்ணை பிடுங்கி போடு, ஒரு கண்ணோட கூட அவன் என்ன பண்ணிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம். அப்போ ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருந்தால் பரத்துக்கு போகிறதுக்கு அது தடையாக இருக்காது. ஆனால் அதை விட மோ பாதிப்பானது என்னென்னா ஸ்பிரிச்சுவல்லி ஹேண்டிகேப்டு.
ஆவிக்குரிய விதத்தில் பரிசுத்தம் கெட்டு நான் இருப்பேன்னா நித்தியத்துக்குள்ளே போக முடியாது. அதை நம்ம அந்த குறைவு எனக்குள்ளே இருக்குன்னா அதை நான் முதல்ல சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபிசிக்கலி சேலஞ்சை குறித்த கரிசனை உள்ள அதே நேரத்தில் என்னை குறித்த அந்த குறைபாடு, ஸ்பிரிச்சுவலி சேலஞ்சடாக இருக்கிறேனேங்கிறத குறை குறைபாடை என் கண்கள் பார்க்கிற அளவிற்கு ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டு ஒன்று corinthians பதிமூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி இருபதா இருப ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறாரு, நம்முடைய அறிவு குறைவுள்ளது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நிறைவானது வருவதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும், வளர வேண்டும். பதினோராவது வசனத்தில் என்ன சொல்கிறார்? நான் குழந்தையாக இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். பேசினேன், சிந்தித்தேன், யோசித்தேன். ஆனால் வளர்ச்சி பெற்ற போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். நான் ஆவிக்குரிய விதத்தில் வளர வளரவில்லை என்றால் சரீர பிரகாரம் நான் வளர்ச்சி அடைந்தாலும் குழந்தையை போல இருக்கிறேன். அந்த குழந்தையை போல இருந்துச்சேன்னா நானும் ஸ்பிரிச்சுவல் ஹேண்டிகேப்டு தான் அப்படிங்கிறாரு. நான் ஆண்டவரை அறியாததுக்கு முன்னால் கண்ணாடியில் பார்க்கிறது போல நிழலாட்டமாய் பார்க்கிறேன். ஆனால் இப்பொழுதோ முகமுகமாய் பார்க்கிறேன். ஆண்டவரை அறிஞ்சிட்டேன்னா அவரை முகமுகமாய் பார்க்கிறேன். ஒரு கூட்டத்தை கடந்து செல்கிறோம்னு சொன்னால் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க மாட்டோம், மேலோட்டமாக பார்க்கறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலோட்டமாக வாழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆழமாய் வாழ வேண்டும், முகமுகமாய் சிந்திக்க வேண்டும். ஒரு கூட்டத்தில் நெரிசலில் போய்கிட்டே இருக்கோம், யாரையும் முகமுகமாக பார்க்குறதில்ல, மேலோட்டமாக பார்த்து போய்கிட்டு இருப்போம். அப்படி மேலோட்டமாக பார்க்கும் பொழுது யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவர் மாதிரி தெரியுதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம், திருப்பி அவர் முகமுகமாக பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அப்படின்னு சொல்லி அவனோட பேசுவோம். அதுபோல் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலோட்டமாக நான் இருந்தேன்னா ஆண்டவரை நான் பார்க்க முடியாது, அவர் சாயலை தரித்து கொள்ள முடியாது. ஆண்டவரை முகமுகமாய் பார்க்கின்ற ஆவிக்குரிய வளர்ச்சி வேண்டும். லவோதிக்கேயா திருச்சபையிலே அந்த வளர்ச்சி இல்லை. இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நடுநிலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்று அனலாக இருக்கணும், இல்லாட்டா குளிராக இருக்கணும். அனலாக இருக்கணும், இல்லாட்டா குளிராக இருக்கணும், இல்லாட்டா வாந்தி பண்ணி போடுவேங்கிறார். அப்போ ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நான் என்ன பண்ணணும்னா நடுநிலைமையில் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பக்கத்தில் நான் க முழுமையாக இருக்கணும். அப்போ தான் ஆண்டவரை தரிசிக்க முடியும், அவரை போல் வாழ முடியும். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் எல்லாருமே பாவிகள், தவறு இழைத்தவர்கள். அப்புறம் ஒரு ஜட்ஜு மாதிரி இருக்கணும். நீதிபதி வந்து குற்றவாளி கூண்டில் ரெண்டு பேர் நிற்கும் பொழுது அவர் யாரையும் சார மாட்டார், நல்லா விசாரிப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் த த தவறிழைத்தவர்களைப் போல இரண்டு வக்கீல்களும் பேசுவாங்க.
அப்போ ஜட்ஜு வந்து ஒரு ச எடுத்தோடனே ஒரு பக்கம் சார மாட்டார். தீர்ப்பு சொல்கிற வரையும் அது என்னென்னு சொல்லி கேட்டு அப்புறம்தான் எங்கு உண்மை இருக்கிறதோ அந்த பக்கத்தை தீர்ப்பு சொல்லுவாங்க. அதுவரையும் அவர் நடுநிலைமை வகிப்பாங்க. நடுநிலை வகிக்கலைன்னா தவறிழைத்து விடுவார்கள். இன்றைக்கும் கூட சமுதாயத்தில் தவறிழைத்தவர்கள் பெருகி இருக்காங்க. ஏன்? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெளிவேஷத்தோடு யாரையும் புரிந்து கொள்ள முடியலை. ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு, ஆண்டவரே இவர்களுடைய சீர்படுத்தும்னு சொல்லி ஜெபிக்கணும். முதலாவது ஆண்டவரே உன்னை உம்மை முகமுகமாய் பார்க்கும்படி என் அறிவு குறைவு சரியாக வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லி தனிப்பட்ட விதங்களில் நமக்காக ஜெபிக்க வேண்டும். பின்பு யாரையும் எப்படின்னு ஜட்ஜ் பண்ண முடியலையா, நீதிபதியாகிய ஆண்டவர் இருக்கார், அவர் ஜட்ஜ் பண்ணுவார். நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்காக ஜெபிக்கணும். ஜெபித்து ஆண்டவரை போல நான் என்ன பண்ணணும்னா அன்பு கூற வேண்டும். அங்கே தான் சொல்லுது. அப்போ முகமுகமாய் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சாயல் எனக்குள்ளே வரும், விசுவாசம் வரும், நம்பிக்கை வரும், அன்பு வரும். இந்த அன்பிலே, இந்த மூன்றிலே அன்பு பெரியதுன்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ கிறிஸ்துவின் அன்பு என்ன பண்ணுமா? அறியாத ஜனங்களுக்கு கிறிஸ்துவை சொல்ல சொல்லும். இயேசுவின் அன்பு அறிவிக்க வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டிய அன்பு. அதை அறிவிக்காமல் நான் இருப்பேன்னா முழுமை அடையாத ஒரு நிலையில் இருக்கிறேன். இன்றைக்கு நிறைவான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு வரும் பொழுது குறைவானது என்னை விட்டு போகும். நான் முகமுகமாய் பார்க்க பார்க்கிற வளர்ச்சியை பெறுவேன். சீடத்துவ வளர்ச்சி என்பது அதுதான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது நான் சீடராக மாறுகிறேன். ஆனால் அதில் வளர்ச்சி பெறலைன்னா குழந்தையை போலவே இருப்பேன். ஒரு சீடத்துவ வளர்ச்சியிலே கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்றால் அவரை முகமுகமாய் தரிசிக்க வேண்டும். அவர் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அவர் விசுவாசிப்பதிலே வளர வேண்டும். அவர் மேலே இருக்கிற பற்றுறுதியிலே ஒவ்வொரு நாளும் வளர்ந்து பெருக வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்போம். ஆண்டவர் எல்லா மனிதர்களுக்காக வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.